அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து கொண்டே நல்லாவே ஏர்ன் பண்ணலுமான மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கே உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ண நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நாங்கள் srilankan coconut கேக்குன்னு சொல்லுவோம். srilanka வில் coconut cake, அப்படி இல்லாட்டி சிங்களயால் சொல்லுவாங்க பிபிகான்னு. இந்த பிபிகான் ரெசிபியை எப்படி செய்கிறேன்னு தான் உங்களுக்கோட ஷேர் பண்ணிக்கொள்ள நினச்சேன். இது வந்து உங்களுக்கு நல்லாவே ஏர்ன் பண்ணிலும். ஏண்டா இது வந்து srilanka வில் மோஸ்ட் ஃபேமஸான ஒரு signature recipe ஒன்று தான் இது srilanka வுக்கு. அதனால உங்களுக்கு நல்லாவே ஏர்ன் பண்ணிலும், உங்களுக்கு ஓர்டர்ஸ்க்கு வந்து சூப்பராகவே கொடுத்துக்கொள்ளையிலும், உங்களுக்கு வந்து ஷாப்ஸ்க்கு கொடுக்குறண்டாலும் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரு நாளைக்கு 2 கிலோகிராம்ஸ் கொடுத்தீங்கன்றாலும் உங்களுக்கு நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். மந்த்லி வந்து நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க எவ்வளோண்டு, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பராகவே ஏர்ன் பண்ணிலுமான மாதிரி நல்ல ஒரு ரெசிபி உண்டு. பர்ஃபெக்டாக சரியாக எப்படி செஞ்சு கொள்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட்டாக நான் அப்லோட் பண்ணியிருந்த வீடியோக்கும் வந்து நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதோட வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிச்சம் தேங்க்ஸை நான் சொல்லிக்கொள்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இந்த வீடியோவை கூட நல்லா ஃபுல் ஹாப்பியாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். என்னாண்டா எங்களோட சேனலுக்கு இப்போ 15K subscribers வந்து வந்துட்டாங்க. 15K subscribers வந்து எங்களோட சேனலுக்கு வந்தது வந்து உங்களால் தான், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டால் தான். அதுக்கு உங்களுக்கு மிச்சம் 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 தேங்க்ஸை சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி இன்றைக்கி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பேன் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து கேரமலை செஞ்சு கொள்ள வேணும். அதுக்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து மீதியை நான் வந்து எடுத்து வச்சுக்கொள்கிறேன். அது வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி நான் வந்து நிறைய வீடியோவில் கேரமல் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் இதுவும் வந்து நீங்கள் கொஞ்சம் இதில் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இந்த பானியை வந்து செஞ்சு கொள்ள வேணும். நீங்கள் வந்து இந்த கேரமலை சரியாக செஞ்சு கொண்டால் தான் இந்த ரெசிபி வந்து சூப்பராகவே வரும். இப்போ இந்த கலருக்கு வந்த பிறகு நாங்கள் வந்து இதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கொள்கிறோம். 1 கப் நீங்கள் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நாங்கள் மீதி இருக்கிற சுகரையும் வந்து இதில் நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த சுகர் வந்து ஃபுல்லாக டிசால்வ் ஆகங்காட்டியும் இதை வந்து இந்த மாதிரி காய்ச்சிக்கொள்கிறேன். இந்த coconut cake ரெசிபிக்கு நீங்கள் பானியை காய்க்க போக்கொள்ள அது நல்லாவே கருப்பாகாமல் நீங்கள் வந்து செஞ்சு கொள்ள வேணும். அப்போ தான் அது வந்து சரியாகவே வரும். ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் இது நல்லாவே கருக்க வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு விளங்க தோங்கிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கோகோனட் இதில் சேர்க்குறேன். இது வந்து ஒரு தேங்காவை வந்து நான் திருவி இதில் சேர்த்துக்கொள்கிறேன். அது நீங்கள் திருவ போக்கொள்ள கொஞ்சம் சின்னதாகவே திருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன்.
இப்போ நீங்கள் கவலைப்படவான இந்த தேங்காவை இதில் சேர்த்த போகிறோம். இது நல்லாவே கலர் இல்லை, ப்ரௌன் கலராக வரல, அப்போ எப்படி கேக்கு நல்லா வரும் அப்படின்ட்டு நினைக்கவானா இது சரியாகவே எங்களுக்கு கலர் வந்து வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவானா. அதுக்கு வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று நாங்கள் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு மணத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மணத்தூள் வந்து எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியாட்டி நான் அதில் இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை தரேன். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு வந்து செஞ்சு கொள்ளையிலும் நிறைய ரெசிபீஸ்க்கு உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை கொஞ்சம் இந்த மாதிரி காய்ச்சிட்டு நான் வந்து உப்பு தூள் ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். இது சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் மிக்ஸ் பண்ண போக்குள்ள பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கிறதோட நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் தண்ணி தன்மை வந்து இருக்கி தேங்காய் வந்து நல்லாவே குக் ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து தண்ணி இருக்கிறதோட வந்து இதை ஆஃப் பண்ணிட வேணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட வேணும். இப்போ இது ஒரு பக்கமாக ஆறட்டும். இப்போ நான் இன்னொரு பேன் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் டேட்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த ஈச்ச பழம் வந்து சேர்க்க போக்கல நீங்கள் இது சேர்க்குற வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கு வந்து நாங்கள் இதுக்கு கேஷ்யூ நட்ஸ் எல்லாமே போடலும். பிஸ்னஸ்க்கு நீங்கள் இதெல்லாம் போட தேவையில்லை. நீங்கள் கலர் வர்றதுக்காகத்தான் நான் வந்து இதை ஆட் பண்ணுறேன். கலர் வர்றதுக்கு இது நார்மலாக வந்து எங்களுக்கு அப்படியே ஆட் பண்ணிக்கொள்ளையிலும், ஆனால் கலர் வந்து அவ்வளோவா வராது. அதனால் நாங்கள் இதுக்கு பேஸ்ட் மாதிரி இதை செஞ்சு தான் இதை வந்து ஆட் பண்ணிக்கொள்ள வேணும் எங்களோட கேக்கு. இப்போ நான் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஹாஃப் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஹாஃப் கப் தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக செஞ்சுட்டு அதை வந்து நான் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். இது தான் நான் சொன்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இதை வந்து போட்டிங்கடா நல்லாவே இருக்கும். coconut cake சூப்பராகவே வரும். இப்போ எங்களோட டேட் பேஸ்ட் வந்து லைட்டாக சூடாக இருக்க கொள்ளே நான் ஆப்ப சோடாவை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் கேட்க வேணாம் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுற இல்லையா சிஸ்டர்ண்டு. இதுக்கு பேக்கிங் பவுடர் தேவையில்ல, ஆப்ப சோடா தான் நாங்கள் இதுக்கு ஆட் பண்ணுற சோடியம் பை கார்பனேட். இதை வந்து நாங்கள் இதுக்கு ஆட் பண்ண போக்குள்ளே உங்களுக்கு விளங்கும். இது லைவாக ஆக்டிவ் ஆகுறத உங்களுக்கு பார்க்கலும். பாருங்கள், இந்த சூடு இருக்கிற சுட்டி இது லைவாகவே நல்லாவே ஆப்ப சோடா ஆக்டிவ் ஆகுது. இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ நான் உங்களுக்கு இதை க்ளோஸ் அப்பில் காட்டுறேன், உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், ஆப்ப சோடா போட்டதுக்கு போகிறோம் இது நல்லாவே ஆக்டிவ் ஆகிருக்கு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகுறதுக்கு நான் வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சு ஒரு ஓரமாக இதை வைக்கிறேன். அப்போ வந்து இது இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஆக்டிவ் ஆகும். இப்போ இந்த பானி சுண்டல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இது ஆறி இருக்கு. ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து இதுக்கு முட்டை ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். நான் 2 முட்டையை இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதோட வந்து வெனிலாவும் சேர்க்குறேன். வெனிலாவையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் இந்த ரெசிபியில் தர ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் நல்லாவே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும். சிங்கள ஆக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சில பேர் வந்து இந்த coconut cake signature recipe உண்டுன்றனால srilankaவில் இதை நிறைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இது கிஃப்டாக கூட கொடுக்குறாங்க. ஆன்லைனில் கிஃப்டில் கூட அனுப்புகிறாங்க. நான் வந்து பார்த்துருக்கிறேன். அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும் நிறைய வந்து இது சேல் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சேல் ஆகுறதுக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 கிலோ செஞ்சாலும் போதும். பீஸ் கட் பண்ணி கூட உங்களுக்கு இதை வந்து கொடுத்து கொள்ளையிலும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா விஸ்க் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு லார்ஜ் பவுல் எடுத்து இதை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எப்பயும் போல் இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு அதை பார்த்து செக் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ நான் ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து மாவை நாங்கள் சலிச்சு சேர்த்துக்கொள்ள போகிறோம். மாவுக்கு நாங்கள் வேறு நாளைக்கு கேக் செய்ய போகல மாவுக்கு தானே நாங்கள் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறோம். இது வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ண தேவையில்லை. மாவை இதில் டிரெக்டாகவே இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பேக்கிங் பவுடர் நாங்கள் போடாமல் நாங்கள் டேட்ஸ்க்கு தான் சேர்த்துக்கொள்கிற எங்களோட ஆப்ப சோடாவை. ஆப்ப சோடா மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கேக்கை சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை நீங்கள் ஃபோல்டிங் மெத்தடில் மிக்ஸ் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. சும்மாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு தட்டியை ரெடி பண்ணி தட்டியில் போடுறதுக்கு தான் இருக்கி. அது வந்து ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலுமான ஒரு ரெசிபி உண்டு. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு கூட உங்களுக்கு டீ டைமுக்கு உங்களுக்கு செஞ்சு சர்வ் பண்ணிலும் நல்லா என்ஜாய் பண்ணிலும். நீங்கள் இதை வந்து கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ நாங்கள் எங்களோட டேட்ஸை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறோம். இது வந்து நல்லாவே ஆக்டிவ் ஆகிருக்கி. இப்போ இதை இதில் சேர்த்துட்டு நாங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த டேட்ஸ் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இதில் நல்லாவே கலர் வரும். கலர் எடுத்துக்கொள்கிறதுக்கு நீங்கள் நல்ல டேட்ஸை பார்த்து எடுத்துக்கோங்க. பார்த்து இதுக்கு வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு பேக் பண்ணி எடுக்க போகக்குள்ள கலர் சூப்பராகவே வரும். கலரை பற்றி நீங்கள் நேரத்தோட பானி காய்க்க போகக்குள்ள கலரை பற்றி மிச்சம் யோசிக்க வேணாம். கணக்கான கலர் நீங்கள் தீயாமல் செஞ்சு கொண்டீங்கன்னா இந்த கேக்கை நல்லாவே செஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், இந்த டேட்ஸை மிக்ஸ் பண்ண போக்குள்ளே உங்களுக்கு விளங்குது, நல்லா ப்ரௌன் கலருக்கு வருது. நீங்கள் இந்த ரெசிபியை பார்ட்டிகளுக்கு எல்லாம் செய்கிறாண்டா உங்களுக்கு இதுக்கு புகுல் தோசை அதோட வந்து கேஷ்யூ நட்ஸ் இதெல்லாம் போட்டு செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் business க்கு செய்கிறாண்டா கேஷ்யூ நட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்டா கேஷ்யூ நட்ஸ் வந்து சரியான விலையாக இருக்கிறனால நீங்கள் வந்து காஸ்ட்லினால அதை எடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி டேட்ஸை மட்டும் போட்டு உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அப்போயே வந்து நல்லா சூப்பராகவே வரும் உங்களுக்கு. இதை வந்து நான் ஒரு தட்டியில் வந்து தட்டியை பார்த்துருப்பீங்க. நான் வந்து பேக்கிங் ஷீட் போட்டு இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 8க்கு 8 ட்ரே ஒன்று தான் இது. இதை வந்து நான் இதில் போட்டுட்டு இதை 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து உங்களோட அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கொள்ள வேணும். 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதை எனக்கு சரியாக 40 நிமிஷம் போச்சு இதை நல்லா பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு. உங்களோட அவனை பொறுத்து தான் அது. நீங்கள் இடையில வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இப்போ இதை கொஞ்சம் டப் பண்ணிவிட்டு இதை அவனில் போட்டு நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், பேக் பண்ணின போகிறோம் கலர் வந்து சூப்பராகவே வரும். இந்த கேக் பேக் பண்ணுறதுக்கு 250 செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணினா அவனில் நான் பேக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், சூப்பராகவே எங்களுக்கு கலர் எல்லாமே வந்திருக்கு. நீங்கள் இந்த கேக்கை நல்லாவே ஆற விட்ட பிறகு தான் இதை பீஸ் வந்து நீங்கள் போட்டுக்கொள்ள வேணும். ஆறாமல் இருந்துச்சுன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கிறதுனால இது வந்து உடைய பார்க்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஆறின பிறகு இதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் 1 கிலோ கேக் எவ்வளோன்ற டவுட் உங்களுக்கு வந்திருக்கும். அது உங்களுக்கு வேணுமுண்டா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கேளுங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நிறைய ரெசிபிஸ் வந்து உங்களோட டவுட்வெல் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்குறீங்க, எனக்கும் ஏழுமான மாதிரி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷால்லா. நிறைய வந்து நான் ரிப்ளை பண்ணாமல் விட்டதே இல்லை, எல்லா கேள்விகளுக்கும் ஏழுமான மாதிரி நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு என்ன உங்களுக்கு டவுட் இருந்துச்சோ அதை வந்து கேட்டுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணியாச்சு. எங்களோட கேக்கை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் நல்லாவே வந்திருக்கீண்டு. இந்த அளவுக்கு நான் தார மெஷர்மெண்ட்ஸ்க்கு செஞ்சு கொண்டீங்கன்றாலும் இந்த மாதிரி நல்ல ஹைட்டான கேக் வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த coconut cake ரெசிபிக்கு நாங்கள் பட்டர், ஆயில் எதுவுமே நாங்கள் சேர்க்குறல்ல, 2 முட்டையை வச்சு தான் பாருங்கள் நல்லாவே ஹைட்க்கு இதை வந்து நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு க்ளீனான இந்த மாதிரி கவர் இருக்கி, இதில் நான் வந்து பேக்கிங் ஷீட்டை போட்டுட்டு இந்த மாதிரி பட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி அந்த அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் இந்த பீசஸ் வச்சுக்கோங்க. இந்த ஒரு பீஸ் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த கேக் செஞ்சுட்டு ஷாப்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குறேன்டா உங்களுக்கு கிலோ கணக்கில் கொடுத்தீங்கன்னா நல்லாவே லாபம் எடுக்கலும். ஏன்னா அப்போ இந்த பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கவர்ஸ் எல்லாம் எடுக்க தேவையில்ல. இதுவுமே வந்து கேக் ஷாப்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கி, அந்த மாதிரி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். அப்படியெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி கொடுக்கவும் தேவையில்லை. கெஃபேஸ்க்கு வந்து இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்த்தோன்னே எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் மற்ற நார்மல் ஷாப்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறேன்னா நல்லா க்ளீன் ஃபில்மால் ரப் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கலும் உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒன்றையும் ஒட்டி 1 கிலோ இவ்வளோ உங்களுக்கு கொடுத்துக்கோ. இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for வாட்சிங்.